Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சங்கீதம் 119வது அதிகாரம் 71வது வசனமும் 72வது வசனமும் சொல்லுகிறது பாருங்க. நான் உபத்திரப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன். அல்லேலூயா. நீங்கள் உபத்திரத்துல இருக்கிறீர்களா? கர்த்தருடைய பிள்ளைகளா இருந்தாலும் சரி, இது யாரா இருந்தாலும் சரி, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் என் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் உபத்திரப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை, பிரமாணங்களை என்றால் என்ன, கற்றுக்கொள்ளுகிறேன். அவருடைய வார்த்தைகளை நான் கற்றுக்கொள்ளுகிறேன். அல்லேலூயா. அப்ப உபத்திரவப்படுகிறீர்களா? உபத்திரப்படும் பொழுது சோர்ந்து போயிடாதீங்க. அல்லேலூயா. அப்பா, உம்முடைய பிரமாணங்களை நீர் எனக்கு கற்றுக் கொடுங்கிறபடியா உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறையா. நான் உபத்திரப்பட்ட நல்லது ஆண்டவரே, நான் உபத்திரப்படுறதுனாலதான் நான் வேதத்தை எடுக்கிறேன், வேதத்தில் உள்ள வார்த்தைகளை தியானிக்கிறேன், இந்த பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன் அப்படி என்று சொல்லி அடுத்த வசனம் சொல்லுகிறது பாருங்க. அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம். இந்த வேதம் தாங்க ஆண்டோடைய வார்த்தை. அல்லேலூயா. பொன் வெள்ளி ஒருவேளை உங்க வீட்டுல இருக்கலாம், பொண்ணுனாலும் வெள்ளினாலும் நிறைந்து இருக்கலாம். அது உங்களுக்கு நிரந்தரம் அல்ல, அது உங்களுக்கு சமாதானத்தை தராது. அல்லேலூயா. அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம். இதுதாங்க ஆண்டோடைய வார்த்தை தாங்க நமக்கு நலம். அல்லேலூயா. இந்த வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்க, இந்த வார்த்தையை பிரகாரம் நடங்க, இந்த வார்த்தைக்கு செவி கொடுங்க. இப்ப நாங்க உங்களுக்கு இந்த வார்த்தையை பேசிக்கொண்டு இருக்கிறோம், அநேகர் இதை கேட்கிறீங்க. ஆனால் அதன்படி நடக்கும் பொழுதுதான் கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. பொன் வெள்ளியை பார்க்கிலும் அவர் விளம்பின வேதம், வேதத்தை ஒவ்வொரு நாளும் வாசிங்க, தியானிங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா. உபத்திரப்பட்டீங்களா? நல்லதென்று கண்டுகொள்ளுங்க. அதனாலதான் அவருடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்ட ஆண்டவரே, உன் பிரமாணங்களை கற்றுக்கொண்டு இருக்கிறேன். எனக்கு அநேக பொன் வெள்ளியை பார்க்கணும், நீங்க விளம்பின நீங்க வார்த்தை தான் எனக்கு நலமா இருக்கிறது ஆண்டவரே. இந்த வார்த்தை தான் என்னை தேற்றுகிறது ஐயா, இந்த வார்த்தையில தான் நான் பலனா நிற்கிறேன் என்று சொல்லி அவருடைய வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியத்தை செய்வார். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரங்க தாவே. சர்வ வல்லமையில தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரையா. இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.